நாம் நடத்திய ஒரே ஒரு அனைத்து கட்சி கூட்டம் இந்தியா முழுக்க நம்மை நோக்கி கவனத்தை திருப்பி இருக்கின்றது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, எம்பிக்கள் கூட்டத்திற்கு பிறகாக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய இந்த அறிக்கையை நாம் பார்க்க முடிகிறது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் என்பது அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதில் சில கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக அனைத்து கட்சி கூட்டம் என்பது கடந்த வாரம் நடைபெற்றிருந்த நிலையில் நாம் நடத்திய ஒரே ஒரு அனைத்து கட்சி கூட்டம் என்பது இந்தியா முழுமைக்கும் நம்மை நோக்கி கவனத்தை திருப்பி இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். அதே போல தொகுதி மறுவரையால் பாதிக்கப்பட்டிருக்க பாதிக்கப்பட இருக்கக்கூடிய மாநிலங்களாக கருதப்படக்கூடிய ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, ஒடிசா, மேற்கு வங்கம், பஞ்சாப் ஆகிய ஏழு மாநிலங்களுக்கு உள்ள இருபத்தி ஒன்பது கட்சி முதலமைச்சருக்கும் நான் கடிதம் எழுதி அனுப்பி இருப்பதையும் சுட்டிக்காட்டி இருக்கிறார். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தலா ஒரு எம்பி, அமைச்சர், எம்பி உள்ளிட்டவர்களை அடங்கிய குழு என்பது இந்த கருத்தை விளக்குவதற்காக செல்ல இருப்பதையும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். தொகுதி மறுவரை பிரச்சனையால் நமக்கான உரிமையை பெற இது ஒரு தொடக்கமாக அமையும் என்றும் நம் கோரிக்கைகளை முழுமையாக வெற்றியடையும் வரை இந்த போராட்டமும் முன்னெடுப்பும் தொடர வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். தொகுதி மறுவரை என்பது தொடர்ச்சியாக மும்மொழி கொள்கை, அதே போல இதன் வழியாக இந்தி திணிப்பு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை பாஜக தொடர்ச்சியாக நம் மீது செலுத்தி வருவதாகவும் அரசை தொடர்ச்சியாக வஞ்சித்து வருவதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதை கவனத்தை ஈர்த்து அனைத்து எம்பிக்களும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். தொகுதி மறுவரை என என்ற தனிப்பட்ட ஒரு கட்சியின் பிரச்சனை இல்லை என்றும் தமிழ்நாட்டின் பிரச்சனை பல மாநிலங்களின் பிரச்சனை எனவும் திமுக எம்பிக்கள் தமிழ்நாட்டின் அனைத்து கட்சி எம்பிக்களையும் ஒன்றிணைந்து முன்னெடுப்புகளை டெல்லியில் மேற்கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கிறார். உடனடியாக டெல்லியில் தமிழ்நாடு எம்பிக்களின் கூட்டத்தை நடத்தி அவர்களின் கருத்துக்களையும் ஏற்று செயலாற்றிட வேண்டும் எனவும் மும்மொழி கொள்கை பிரச்சனையில் நாம் வகித்த முக்கிய ஏடுகளை தற்பொழுதும் கையாள வேண்டும் என்றும் இந்தி திணிப்புக்கான நாம் எதிர்கொள்ள வேண்டும் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை இந்த விவகாரத்திலையும் மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். எங்கள் மாநிலத்தின் இருமொழி கொள்கையின் மூலமாக அடைந்திருக்கும் வளர்ச்சியை பாருங்கள் எனவும் உலகம் முழுக்க தமிழர் இளைஞர்கள் சென்று பெரிய பொறுப்புகளில் இருப்பதையும் கவனியுங்கள் என்று மத்திய அரசுக்கு உணர்த்த வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்ற கூட்டம் என்பது நடக்கும் பொழுது அனைத்து திமுக எம்பிக்களும் தவறாமல் அவையில் கலந்து கொள்ள வேண்டும் எனவும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் அனைவரும் மக்களின் நலன் காக்க திமுக எம்பிக்கள் இருக்கிறார்கள் என்ற எண்ணத்தை மக்களிடம் உருவாக்கும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்திருக்கிறார்.
செலினா, தகவலுக்கு நன்றி.